Sony அல்ட்ராவ ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
நான் உன்னை காதலிக்கிறேன் மாமா.
ஓகே. அவங்களுக்கு நான் டேட்டு கூப்பிட்டுருந்தேன், இந்த மாதிரி காஃபி ஷாப் போகலாமா அப்படின்னு. அவங்க வந்து காஃபி ஷாப் சரி போகலாம் ஓகே அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணாங்க. கலரு தான் வேறு கலராக இருக்காங்க தவிர நம்ம ஒரு தமிழ் பொண்ணு, அதுக்கப்புறம் இந்தியா மேலே ஒரு அதிகபட்சமான ஒரு ஒரு love, she have love on India, நம்ம கலாச்சாரத்துக்கு மேலே, நம்ம ம- நம்ம மக்கள் மேலே.
Kamile, you can sing a song, like Tamil song.
ம் அவங்களுக்கு ஒரு தமிழ் பாட்டு தெரியும், இப்போ பாடுவாங்க பாருங்க.
ம்.
Yeah, sing that song that you know. Yeah.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
Wow.
Thank you for choosing me.
Thank you for accepting me.
So cute.
நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு, நம்முடைய வந்து தமிழர் தமிழர் பண்பாட்டில் இருக்கணும், அந்த அளவுக்கு வருமா எப்படி அது, நம்ம இதெல்லாம் மொழியெல்லாம் வித்தியாசப்படுது, நம்ம இடத்துல வேற மாதிரி இருக்கு, எப்படி இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு பையனை கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னா ஒரே வார்த்தை, இப்போ நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதெல்லாம் நீ பார்த்தீங்கன்னா அப்பவே நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது என்ன சொன்னாங்க, என்னடா இது இந்த ஊரில் இல்லாத பொண்ணா இன்னும் அங்கே போய் கட்டிட்டான், என்ன ஆகுறது இதெல்லாம், அதெல்லாம் சரியா இருக்குமா இது ஆகுமா அப்படின்னு எதோ நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருந்தது. இருந்தாலும் நம்மளுடைய மனதில் என்ன பண்ணுது பார்த்தோம், நல்லா நல்லது நடக்கும் எல்லாமே, அவன் எல்லாம் சரியாக தான் பண்ணியிருப்பான், எல்லாமே இருக்கட்டும், அவன் நல்லா இருக்கணும்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் ஆதி.
ஹலோ ஆல், இன்னைக்கு என் கூட ஒரு புதுமண தம்பதி இருக்காங்கங்க. எஸ், தமிழ்நாடு பையன் அண்ட் lithuania பொண்ணு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
So how was Tamil Nadu?
For now, I really like it. Yeah, I really liked it. Especially, I only seen Chennai city, uh, but I and his hometown city. But both places I like where I like very much. I like my time here.
சொல்லுங்க சூர்யா, எங்க பாத்தீங்க கமலேவு?
ஆக்சுவலாக இவங்க வந்து என்னோட யூனிவர்சிட்டி. இவங்க வந்து ஃப்ரெஞ்ச் லிட்ரேச்சர் படிக்கிறாங்க, பேச்சுலர்ஸ் இன் ஃப்ரெஞ்ச் லிட்ரேச்சர். நான் வந்து civil engineer, master civil engineering. ஒரு என்ன எனக்கு ஒரு லாங்குவேஜ் கோர்ஸ், லாங்குவேஜ் வந்து ஃப்ரெஞ்ச் ஏ ஒன் எடுத்திருந்தேன். இவங்க வந்து ஃப்ரெஞ்ச் லிட்ரேச்சர்ன்றதால ஏதோ ஒரு சான்ஸில் இவங்க இவங்க கிளாஸில் நான் போய் ஜாயின் ஆகிற மாதிரி இருந்து க எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது. அப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ ஏதோ இவங்ககிட்ட கொஞ்சம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் செகண்ட் கிளாஸில் வந்து இவங்ககிட்ட சில டவுட்லாம் கேட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆனோடனே அப்புறம் அவங்கள பற்றி நிறைய பர்சனலாக பர்சனல் விஷயங்கள்லாம் தெரிய தெரிய வந்தது. இது மாதிரி அவங்க வந்து அனிமல்ஸு பற்றி, அனிமல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு அப்படின்றதெல்லாம். அதுக்கப்புறம் அவங்க த- தப்பா தனி ச தனியாக அனிமலுக்கான ஒரு டிப்ளமோ கோர்ஸ் படிக்கிறாங்க. அது அனிமலை எப்படி பராமரிக்க, விலங்குகளை எப்படி பராமரிக்கணும், அதெல்லாம் அதை பற்றி படி அதை அவங்கள அதை பற்றி ரொம்ப சொல்கிறப்ப எனக்கு அவங்க மேலே ரொம்ப ஒரு ஈர்ப்பு வந்தது. ஸோ அப்படியே அப்படியே தான் அதுதான் ஃபஸ்ட்டு எங்களுடைய என்னுடைய ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஆனார். அப்படி தான் அந்த விலங்கினம் மேலே ம்.
அப்படி ஆரம்பிச்சதுதான். அப்ப எந்த ஒரு கட்டத்துல வந்து நம்ம வந்து கமிலிவை லவ் பண்றோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஆக்சுவலாக வந்து ஃப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கிளாஸ் போகிறப்போ அவங்ககிட்ட சும்மா டவுட்டு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். செகண்ட் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக செகண்ட் கிளாஸில் வந்து அவங்களுக்கு நான் டேட்டு கூப்பிட்ருந்தேன், இந்த மாதிரி காஃபி ஷாப் போகலாமா அப்படின்னு. அவங்க வந்து காஃபி ஷாப் சரி போகலாம் ஓகே அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணாங்க. ஃப ஃபஸ்ட் டேட்டில் வந்து கொ- ஒரு அஹ், ஒரு ஃபோ ஃபோர் டேட் போனோம். அந்த ஃபோர் டேட்டில் வந்து அவங்கள வந்து ஃபுல்லாக அவங்கள பு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு நல்ல டைம் கிடச்சிது. அந்த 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 நாலு நாட்களில் வந்து அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்கினேன். இந்த அவங்க வந்து க கலரு தான் வேறு கலராக இருக்காங்களே தவிர நம்ம ஒரு நம்ம நம்ம தமிழ் நம்ம நம்ம தமிழ் பொண்ணு, அதுக்கப்புறம் இந்தியா மேலே ஒரு அதிகபட்சமான ஒரு ம- ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு love, she have love on India, நம்ம கலாச்சாரத்துக்கு மேலே, நம்ம ம- நம்ம மக்கள் மேலே, அதெல்லாம் வந்து அதுதான் ஓகே, இதுதான் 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 நம்ம லைஃப் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு எடுத்து எனக்கு எனக்கு தோண வச்சுது.
What did you like from him?
I like uh, that he's very caring, that he's always like friendly with everyone and kind. He never mean bad to people. He's yeah, like always, uh, everyone that talks to him, uh, they they like him instantly. Even yeah, in Lithuania, people don't see him as don't uh, treat him different. They even treat him better than Lithuanians because of his smiling and of his uh, friendliness. That's what I like the most about him, I think.
Thanks.
So அப்படியே you you say to him, நான் உன்னை காதலிக்கிறேன், that word.
அது அவங்களுக்கு தெரியுங்க. அந்த அந்த வார்த்தை அவங்க அடிக்கடி நம்ம வீட்டில் வீட்டில் இருக்கிறப்ப இந்த வார்த்தை அதிகமாக சொல்லுவாங்க, நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை.
Uh, நான் உன்னை காதலிக்கிறேன், மாமா.
Thank you, thank you. ஏன் நானும் உன்னை காதலிக்கிறேன்.
Oh, cute. Wow, super. And வந்து இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன செக்மெண்ட் மாதிரி பண்ண போறோம். லைக் எப்படின்னா, ஆஹ் நீங்க அவங்களுக்கு வந்து மல்லிப்பூலாம் வச்சு விட்டுருக்கீங்களா?
ம். மல்லிப்பூ இங்கே இந்தியாவுக்கு வந்து தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா அங்கே அந்த நாட்டில் மல்லிப்பூ இல்லை.
ம்.
அவங்க அங்கே ரோஸ் நிறைய எப்பவுமே வீ எப்போ அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய கலாச்சாரத்தில் பூ கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் நான் வாரம் வாரம் அஹ், பூ கொடுக்குறது அது என்னோடய பழக்கம். மல்லிப்பூ வந்து அங்கே கிடைக்காதால இங்கே வந்தோடனே நம்ம ஊரில் வந்தோடனே ஃபஸ்ட் நாளே வாங்கி வீட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க, மாட்டி விட்டாங்க.
How romantic ஹீஸ்ல.
Mm.
Okay. So எப்பவுமே வந்து நாங்க வந்து மல்லிப்பூ செக்மெண்ட், மல்லிப்பூலாம் நீங்க வச்சுவிட்டு அவங்கள இன்னும் கொஞ்சம் இது பண்ற மாதிரி உங்களோட மனைவிக்கு அழகா வச்சு விடுங்க பார்ப்போம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த
ஸோ அவங்க தலையில இப்போ நீங்க மல்லிப்பூ வைக்கிறீங்களா, ஹா, இந்த ஃபீல் எப்படி இருக்கு?
அப்படியே தமிழ் பொண்ணை வந்து வெள்ளை கலர்ல பார்க்குற மாதிரி இருக்குங்க.
<laughs> ஓகே. ஸோ அடுத்தது அப்படியே அவங்களுக்கு வந்து
எங்க
I think it's falling.
நெத்தியில குங்குமம் வச்சு விட்டா இன்னும் நல்லா இருக்கும். ஆஹா, கரெக்டா வச்சிட்டீங்களா? அழகா இப்பதான் இப்பதான் வந்து கியூட்டா இருக்காங்க, இன்னும் கியூட்டா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
You look like Lakshmi, you know Lakshmi, the god, the goddess, yeah, Mahalakshmi, yeah yeah you like that god.
Ah, yeah, I, I like that one.
அவங்களுக்கு அந்த அந்த மகாலட்சுமி பிடிக்குங்க.
இப்படிதான் நீங்க உங்களை பேசி பேசி கவுத்திருக்கீங்கல்ல.
<laughs> இதுக்கு மே இதுக்கு இதுக்கு மேல ரொம்பவே பேசுவேன்.
ம்.
இப்போ சரி கொஞ்சம் ப ப- வெக்கமா இருக்கிறதால மற்றவங்க முன்னாடி பேசுறதில்ல. தனியாலாம் நல்லா பேசுவேன்.
Okay.
Yeah, sure. Show me.
Okay.
Ah.
Okay.
<laughs>
Pretty pretty. Okay. And Kamile, please tell me, தாலி அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு வந்து இப்போ புதுசாக தான் தெரியும். So what is the precious of thali?
Uh, I just know that every married woman needs to wear that to show that to show that she's committed, that everyone would know that that woman is married and committed to, to only to only one man, and that she truly, uh, truly loves that. And I know that you, you put, now I have only one, that, uh, only one for study <laughs> that that charm.
அ அவங்க மாங்கல்யம் பக்கத்துல மகாலட்சுமி நம்ம போடுவோங்கல்ல, மகாலட்சுமி அ அந்த ம- மாங்காய் அதெல்லாம் போடுவாங்கல்ல.
ம் மாங்காய்.
இப்போ என்கிட்ட மாங்கல்யம் மட்டும் தான் இருக்குது, நாங்கள் நாளைக்கு போல் எல்லாத்தையும் போட்டுருவோம் அப்படி சொல்கிறான்.
Yeah.
Okay.
<laughs>
Yeah, but I know that later you put more, more of these, uh, ch-, charms.
Yeah, yeah, yes, yeah, yeah, tomorrow. Mm.
<laughs> So cute.
<laughs>
And I already, yeah, when I see a woman, I first see she has that one or does or she doesn't have, yeah, and I see that it always like different.
Sign of love, yeah.
Some, uh, some are thick, some are smaller, like yeah, every, this all these talis are different. Sometimes I say, can you show? Because I, I, I'm really interested to see how that, how that looks, be-, because everyone is hiding that usually under the shirt.
Kamile, you can sing a song, like Tamil song.
Mm. Yeah.
Sorry.
அவங்களுக்கு ஒரு தமிழ் பாட்டு தெரியும், இப்போ பாடுவாங்க பாருங்க.
Mm.
Yeah, sing that song that you know. Yeah.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
Wow.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
இதுக்கு இதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு நான் வீட்ல கத்துக் குடுத்துருக்கேன். அது அப்பத்துலருந்தே இது பாட்டு பாடி பாடி பழக்கம் அவங்களுக்கு.
ஓகே, அவங்க ரொம்ப தமிழ் ரிப்பீட்டடா தமிழ் வேர்ட் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு என்ன யூஸ் பண்ணுவாங்க உங்ககிட்ட?
வாய் வாய மூடு. Yeah, yeah, you know the you used to tell me shut up in Tamil.
Mm.
Can you tell that one?
Mm. Vayamud.
வாயம்.
Who taught you that?
<laughs> He taught me that first.
<laughs>
<laughs>
Food ரிலேட்டடா என்னென்ன நேம்ஸ் உங்களுக்கு தெரியும்?
I know idli, sambar, uh, vadai, vada, dosa, all the chutneys, garam masala. Oh no, it's, it's Tamil word, garam.
ah
Yeah, ga- garam masala is just five. Yeah, five ingredient.
yeah, it's a ingredient. <laughs>
அவங்க அத குழம்பு நினைச்சுட்டாங்க, பரவால்ல.
ம்.
But that, that we use very often. So yeah, and, and then
ஏ எல்லா குழம்புலயும் கரம் masala போட்டுருவா. எல்லா செய்றதெல்லாம் கரம் மசாலா ரொம்ப புடிக்கும். அம்.
mm,
அவங்க செய்யறதுலயே உங்களுக்கு பிடிச்ச டிஷ், நம்மளோட தமிழ்நாடு டிஷ் வந்து இவங்க செய்வாங்க அப்படின்னா?
ஆ இட்லி இட்லி கரெக்ட்டா அந்த அந்த பதம் சு அந்த ரொம்ப அப்படியே ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும். அப்படியே நம்ம ஊர் நம்ம ஊர் ஹோட்டல்ல சாப்பிடுற மாரி சீரியஸா அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும்.
ஆ.
இட்லி கரெக்ட்டா அது ப எவ்வளோ உளுத்தம் பருப்பு எவ்வளோ போடணும், ரைஸ் எவ்வளோ போடணும், அது எவ்வளோ நேரம் சோக் பண்ணணும், அது கரெக்ட்டா அது எவ்வளோ நேரம் ஃபெர்மென்டேஷன் ஆகணும், எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்ட்டா செய்வாங்க அப்படின்னும்.
ம். ஓகே, கிரைண்ட் பண்றதுல இருந்து
எல்லாமே எல்லாமே அவங்க பிளெண்டர்ல நம்ம அவ்வளோ குவான்டிட்டியா இருந்தாலும் இல்ல மிக்ஸிலேயே அரைச்சு அத புளிக்க வச்சு.
எங்க தமிழ் பொண்ணு நாங்க கூட நாங்களே அரைச்சு செய்ய மாட்டோங்க.
<laughs> அதான் நீங்க இல்ல நீங்க lithuania வந்தீங்கன்னா, ஆ எங்க வீட்ல எப்பவுமே நம்ம சாப்பாடு தான் இருக்கும்.
ம். ம்.
காலையில இட்லி இருக்கும். மதியம் தயிர் சாதமோ, இல்ல ந நான்வெஜ் டைம்னா மீன் குழம்போ, இந்த மாரி தான் நம்மளுடைய சாப்பாடு தான் வீட்ல இருக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அவங்கள லவ் பண்றீங்கன்னு உங்க வீட்ல போய் சொன்னப்போ how they approach that?
uh, at first they, they didn't react well. Yeah, they was like, they didn't believe that this relationship going to last. But I was talking, I was telling to them that this is really serious, that I like this guy. And they said it cannot be true because your cultures are too much different. Like you can, you can just talk for now, but it's not gonna last. So like don't, don't think too much about it, because if you like, if I think too much, then I will be hurt later. So they said like don't, uh, don't ima-, imagine too much because this relationship cannot last. Yeah, first year, my mom first found out, and she, and when she told me that, I, I thought like maybe she, maybe she's right, maybe it's true, maybe I, yeah, maybe really our cultures are too different. Yeah.
<laughs>
When my mother first, uh, met him, uh, she immediately liked him, and she told to my other family members, to my sister, to my father. She like confirmed that that guy is good for Kamile, you can trust him, I like him. And he like asked like that, that they should meet, they should meet Surya also too. Yeah, because he's very good.
Actually Surya சொல்ல போனா நீங்க பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டிலே தமிழ் பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்றதுக்கே பயப்படுவாங்க.
அப்படி ஆ. ம். நான் நான் டை நான் டைரக்ட்டா அவங்க அப்பாண்டயே போயிட்டு, அவங்க அம்மாண்டயே அவங்க அவங்க அம்மா எல்லாம் டைரக்ட்டா போயிட்டேன்.
ஆனா நீங்க ம். ம்.
அது எப் தெரியலைங்க எனக்கு. என்னன்னா அவங்க அவங்கக்கிட்ட எனக்கு அந்த ஒரு பயம் இல்லை. என்னன்னா அவங்களுக்கு பிடிக்கலன்னா டைரெக்டாக சொல்லிவிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அப்ரோச்லாம் எதுவுமே பண்ணுவாங்க. அப்படி எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக சொல்லிவிடுவாங்க. நான் நம்ம எதுவும் எப்படின்னா உண்மையாக இரு உண்மையாக தான் நம்ம நம்ம உண்மையாக ஜென்யூனான லவ் தான் நம்ம நம்ம அவங்களுக்கு அப்ரோச் பண்ணோம். அது அவங்களோட டிசிஷனுக்கு நம்ம அவங்களோட டிசிஷன் தான் ஃபைனல் டிசிஷன். எனக்கு நானும் அதை ஏற்று நம்ம எது டிசிஷன் எந்த டிசிஷன் கொடுத்தாலும் ஓகே அப்படின்றதான் நான் நானுமே அந்த ஸ்டேஜில் இதில் இருந்தேன். அது பாசிட்டிவாக வந்தது. நான் அதுவும் எனக்கு தெரியும் kamile வந்து எனக்கு ஃப்யூச்சரில் என் ஒய்ஃபாக வந்தால் எனக்கு என் லைஃப் சூப்பராக இருக்கும்னு எனக்கு அப்பயும் அவங்ககிட்ட பழகுறப்பயே எனக்கு அது கன்ஃபார்ம், அது நல்லா ரொம்ப தெரிஞ்சுது. ஆனால் அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம லைஃப்க்கு எடுத்துகிட்டு போவோமான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. பட் ஆனால் அவங்களுக்கும் என் கூட என் அவங்களுக்கும் என்ன நானும் தான் நான் துணையாக இருக்கணுன்றது அவங்க அது அந்த டிசிஷன் அவங்க எடுத்ததுக்கு அவங்களுக்கு நான் இந்த டைம் நான் இந்த டைமில் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
<laughs>
Thank you for choosing me.
<laughs> Thank you for accepting me as well.
Oh,
<laughs>
<laughs>
<laughs> so cute. And காமனா தமிழ்நாடு பீப்புள்ஸ்னா இப்போ உங்க மைண்ட் செட்ல எப்படி இருக்காங்க?
Like first, uh, first people I met was his family members, his, his mom, dad, sister, sister's family also. So my how to, my thoughts was, uh, immediately positive. How they approached me, how they talked to me, because I was afraid maybe they <clears throat> they're going to be angry at me that I'm not Indian, maybe still they not gonna accept me. But I seen that immediately they accepted me, very warm, and, uh, yes, I like them very much. And also about how to see other people. Uh, yeah, I never had any like negative experience here, only positive things. Yeah, they, they smile, they're always friendly and very helpful. Like they can help you and they don't expect you to pay, or yeah, like they just they just like helping you, and for, for they don't expect any money. So that's also a very good, very good thing.
<laughs> Okay. And நீங்க வந்து உங்க ஃபேமிலில இந்த மாதிரி நான் லவ் மேரேஜ் பண்ணிக்க போறேன், லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ அவங்களோட மனநிலை அப்போ எப்படி இருக்கும்னா, ஓகே நம்ம பையனை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், மறுபடியும் வந்துருவான், படிச்சு முடிச்சுட்டு வேலை, அடுத்தது நம்ம பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க. நீங்க இதை வந்து சொல்லும் போது அவங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
ஆ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நான் சொல்கிறப்போ வந்து அவங்க இப்போ நம்ம நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ யூரோப்பியன்னா அவங்க வந்து வாழ மாட்டாங்க, கொஞ்ச நாளில் டிவோர்ஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்றது தான் நம்ம நம்ம ஒரு பொதுவாக நம்மளா ஒரு கற்பனை மித்துன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நம்ம யோசித்து வச்சுக்கிறோம். அது வந்து அது அது அதுதான் அவங்களும் நினைப்பாங்க. நம்ம சொல்கிறப்போ வீட்லேயும் அதை தான் நினைப்பாங்க. இது எப்படி அது அது உண்மை இல்லை, அது பொய்ன்னு நான் எப்படி வந்து நிரூபிக்கிறதுன்னு எனக்கு அதுதான் எனக்கு இப்போ இது ஒரு அந்த இடத்துல வந்து அது உண்மை இல்லைன்றது எனக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து க கண் அவங்க காதால் கேட்டது அதெல்லாம் வந்து இது மாதிரி நடக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது.
ம். ம். ம்.
இது அது உண்மை இல்லைன்றது நான் எப்படி எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் பே பேச பேச வைக்கிறது பேச வைக்க வச்சேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ நிறைய புரிஞ்சிக்க ஆரம்பித்தாங்க வீட்டில். சரி, ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துங்க. நம்ம இப்போ நம்ம ரெண்டு பேரையும் பேச வைக்கிறப்போ ஓகே, நான் சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு இது மாதிரி அவங்க வந்து பார்க்க தான் யூரோப்பியனாக இருப்பாங்க, ஆனால் அது ஃபுல்லாக தமிழ் பொண்ணு, ரொம்ப ஒரு ஓம்லியான பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதை அவங்ககிட்ட பே அவங்க இவங்ககிட்ட டேரெக்டாக பேசுகிறப்போ அது அவங்களுக்கு அதை உணர்ந்தாங்க அதை.
ஓகே. இப்ப நீங்க சொல்லிட்டீங்க எங்க அம்மா அப்பா எப்படி என்ன மைண்ட் செட்ல இப்ப இருக்காங்கன்னு. அவங்களே நாங்க கூப்பிட்டு கேட்கிறோம் இருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சொல்லுங்கப்பா, உங்க பையன் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
<laughs>
அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பையன் வந்து முதல்ல விரும்புகிற விஷயத்த சொன்னான். சொல்லும் போது நிறைய கேள்விகள் கேட்டேன். நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு நம்முடைய வந்து தமிழர் தமிழர் பண்பாட்டில் இருக்கணும், அந்த அளவுக்கு வருமா, எப்படி அது நம்ம இதெல்லாம் மொழியெல்லாம் வித்தியாசப்படுது, நம்ம இடத்துல வேறு மாதிரி இருக்குது, எப்படி இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு பையனை கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னால் ஒரே வார்த்தை, இப்போ நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போவே நீங்கள் சொல்லுவீங்க எல்லாமே. இன்னும் கூட கேட்டேன், அதாவது வெளிநாட்டெலாம் டைவர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களே நிறைய இதெல்லாம் வாரதெல்லாம் எல்லாம் போயிடுறாங்களே, அதெல்லாம் எப்படிப்பான்னா, அதாவது நம்ம எப்படி இருக்கிறோமோ அது தகுந்த மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க, இதுதான் எந்த காலத்துக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தோம், மருமகள் அல்ல மகள், அவ்வளோ அழகான ஒரு பண்பு, அவ்வளோ அடக்கம், அவ்வளோ அன்பு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஓகே.
இதுதான்.
நீங்க சொல்லுங்கம்மா உங்களோட மருமகளை பத்தி.
ரொம்ப அமைதியாக இருந்து நான் படபடன்னு பேசுவேன் வீட்டில். எனக்கு எங்கள் பொண்ணு எனக்கு என் மேலே கோவம் அதிகம், நல்லா பேசும். இது வாயே திறக்காது, அமைதியாக இருக்கும். நம்ம வர காத்தால எழுந்து நன்றி வணக்கம் இதெல்லாம் எழுந்தது, தூங்கி எழுந்து வந்தது. நம்மளுக்கு அது மாதிரி பழக்கம் இல்லை. காத்தால எழுந்து அடுப்பான சமையல் செய்து போயிடும். எழுந்து வந்து இது மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு. மருமகள் இல்லை, மகள் போல்.
ஓகே. இப்ப அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னா அந்த ஒரு அ, மொழி ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க.
ஆமாம்,
சோ அது மாதிரி யோசிச்சீங்களா?
நான் ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்தது எங்கள் பையன் சொல்கிறப்ப. அவன் சொல்கிறப்ப நம்மளுக்கு ஐயோ இருக்கிறது ஒரு பையன், அவன் இவ்வளோ தூரம் போயிட்டான், இன்னும் வருவானா இந்தியாவுக்கு அப்படின்ற ஒரு கஷ்டம் இருந்தது. நம்ம தமிழ்நாட்டு பொண்ணை கட்டியிருந்தா நம்மளா கூட இருப்பாங்கோ அப்படியெல்லாம் கஷ்டம் இருந்தது. சரி எங்கள் அவன் நல்லா இருக்கானா, அவன் சந்தோஷமாக இருக்கிறானா, அது போதும் எனக்கு அப்படின்னு நானும் சரின்னு ஒரு மாதம் கஷ்டம் இருந்தது. ஐயோ நம்ம வீட்டில் பேரன் பிறந்தா பேத்தி பிறந்தா நம்மளுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அவங்க மொழி தானே அங்கே போனாக்கா அவங்க பேச போகிறாங்க அந்த குழந்தைக்கு கூட. நம்ம தமிழ் மொழி த பேர் வைக்கிறதோ, நம்ம தமிழ் அந்த குழந்தை பேசுறது எப்படி இருக்கும், அதெல்லாம் கஷ்டமாக இருந்தது கொஞ்சம்.
என்னன்னு கூப்பிடுவாங்க உங்களை கமலி?
அத்தை.
அத்தை.
At Attai.
ம்.
ம்.
Saptacha Mama.
சாப்பிட்டாச்சு.
<laughs>
Okay. So what you think that first time நீங்க உங்களோட இன்லாஸ பார்த்தப்ப என்ன நினைச்சீங்க?
Well, uh, yeah, like like uh, before I was afraid before meeting them because uh, like I seen a lot of movies where you know where uh, how to say uh, in-laws don't accept girl or they angry on her. But when I came, they welcomed me very warmly. Like immediately, they were so kind and friendly to me. So yeah, my only positive thoughts about them. Um,
Only positive thoughts only. Okay.
yes. <laughs>
நீங்க சொல்லுங்கப்பா, உங்களோட சம்மந்திங்க வந்து பேசணும், சம்மந்திங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பாண்டிங்கே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இல்லையா? சம்மந்திங்க வந்து உங்ககிட்ட பேசினாங்களா? என்ன பேசினாங்க?
அதாவது சம்மந்தியில் அவர் அவரை பார்க்கல, அவங்க அப்பாவை. அவங்க அம்மா வந்தாங்க. ரொம்ப அருமையானவங்க, அழகாக பேசுகிறாங்க, ஃப்ரீயாக இருக்காங்க. அந்த உள்ளத்தில் அந்த இதெல்லாம் கிடையாது. அந்த ஜாய் என்ஜாயாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அவங்க சொல்லிட்டு போனாங்க, என்னுடைய மகளை வந்து நல்ல ஒரு இடத்துல கொடுத்துருக்குறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே அன்பானவங்க, எல்லாரும் கவனிச்சிக்கிறாங்க, எங்களுக்கு இதுவே போதும். இந்தியாவை நாங்கள் எப்படியோ நினச்சோம், ஆனால் இந்தியாவில் தமிழர் பண்பாடு இன்னும் அருமையாக இருக்குது, எல்லாரும் சேர்ந்து அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இதுவே ஒரு இது சொல்லாமல் ஒரு ஒரு அச்சாணி மாதிரி தான் இதுவும் ஒரு இது சொல்லலாம். அவ்வளவு சிறப்பாக சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய இது இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு ஃபேமிலி, என் மனசில் பட்டு இருக்கு. இதுதான்.
படிக்க அமிச்சா என்ன நீ பண்ணிட்டு வந்திருக்க அந்த மாதிரிலாம் என்ன சொன்னீங்களா?
அதாவது என் மனசில் என்ன, என் கேரக்டர் எப்படின்னா, எதாக இருந்தாலும் சாதிக்கணும், மனிதனாக பிறந்தா சாதிக்கணும். பையன் வந்து எல்லா எந்த இடத்துல போனாலும் சாதிப்பான்ற எண்ணம் இருந்தது. நல்ல ஒரு இது. ஏன்னா தனி ஒருவனாக போய் அந்த இடத்துல இறங்கி அங்கே இருந்தெல்லாம் இருந்து எல்லா வேலைகள்லாம் செஞ்சு ஒரு திருமணமே பண்ணியிருக்காங்கன்னா அதை விட ஒரு பெரிய ஒரு இது சாத்தியம் இல்லை. பெரிய அந்த தனித்துவமும் முக்கியவனாக இருக்கிறான். அதே அதே நேரத்தில் அம்மா அப்பா, த தங்கச்சி, அக்கா, மாமா எல்லாரும் மேலேயும் அவனுக்கு அவ்வளோ அன்பு. அந்த அன்பு எப்பவும் குறையில. எப்பவும் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே பேசிகிட்டு இருப்போம், மருமகளோட பேசுவோம். ரொம்ப சந்தோஷம். அந்த அளவுக்கு சாதனை பண்ணிட்டு வந்திருக்கிறோம்.
உங்களோட ரிலேட்டிவ்ஸ் அவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்களா? என் பையன் வந்து வெளிநாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான் அந்த மாதிரி என்ன சொன்னாங்களா?
ம் சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க. அதாவது என்ன சொன்னாங்க, என்னடா இது இந்த ஊரில் இல்லாத பொண்ணா இன்னும் அங்கே போய் கட்டிட்டான், என்ன ஆகுறது இதெல்லாம், அதெல்லாம் சரியா இருக்குமா, இது ஆகுமா அப்படின்னு எதோ நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருந்தது. இருந்தாலும் நம்மளுடைய மனதில் என்ன பண்ணுது பார்த்தோம், நல்லா நல்லது நடக்கும் எல்லாமே, அவன் எல்லாம் சரியாக தான் பண்ணியிருப்பான், எல்லாமே இருக்கட்டும், அவன் நல்லா இருக்கணும். ஏன்னா நாம் எதுவுமே திணிக்கிறதை விட அவன் போய் அவனுடைய விருப்பத்தின் பேரில் அவன் விருப்பத்துமா விருப்பமாக பண்ணான்னா அது சந்தோஷமாக இருக்கும் வாழ்க்கைன்றது என்னுடைய எண்ணம். அதன்படி அவனை நான் சரிப்பா அப்படின்ட்டு சில கேள்விகள் மட்டும் கேட்டேன். அதுக்கு அவன் பதில் கரெக்டாக சொல்லிட்டான். அதோட ஓகே, நீ உன்னுடைய வாழ்க்கை நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இதுதான் நான் சரி.
ஸோ இப்போ வந்து திருமணம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட ஒரு விஷயம்னா என்ன பண்ண போறீங்க? இங்கே தான் இருக்க போறீங்களா?
இல்லைங்க, நம்ம போயிட்டு வருஷம் வருஷம் வரலான்ட்டு வந்து வந்து போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் எல்லாம் நல்லபடியாக போனால் நம்ம ஊருக்கே திருப்பி வந்துடலாம் தான் ரெண்டு பேருக்கும்.
மறுபடியும் அவங்க வந்து லித்துனியாக்கே போறேன் அப்படின்னு சொல்றாங்க, போயிட்டு வருவேன் அப்படின்றாங்க. ஆனா இப்ப போறாங்களே, அதை பத்தி உங்களோட அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல?
இருக்குது, கஷ்டம் இருக்குது. அவன் வர்றப்போ பார்த்துக்கிறது. டெய்லி ஃபோனில் வீடியோ காலில் போட்டு பேசுவான். வீ நைட்டில் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவான். இன்றைக்கி நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லுவான்.
ஓகே. இந்த சில பேர்லாம் வந்து நம்ம எவ்வளோதான் வந்து ஓகே இதுதான் வந்து ரியாலிட்டி, நம்ம இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு பாசிட்டிவா இருந்தாலுமே சில பேர் அந்த நெகட்டிவான ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்குள்ள தெளி திணிக்க பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ
அதுதான் நம்ம என்ன கேட்டேன்.
ம் அவங்க எதை திணிச்சாலும் என்னுடைய மகன் நல்லா இருக்கணும்னா அது போதும். எங்களை பற்றி ஒன்றும் இல்லை. அவன் எப்பவும் எங்களை விட மாட்டான், எப்பவும் எங்களை ச எங்களை சார்ந்து தான் இருப்பான். இப்போ கூட ஏற்கனவே ஒரு சமீபத்தில் ஒருத்தர் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தான், எங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா வச்சுக்கிட்டு நான் நாங்கள் கூட்டம் போவேன், சந்தோஷமாக வச்சுப்பேன்ற அந்த ஒரு வார்த்தை இன்னொரு பேட்டிலேயே வந்திருக்கு. அதுவே ஒரு உதாரணமாகவே சொல்லலாம். ஏன்னா அவன் மனசில் இருக்கிற அந்த அன்பு அது போதும் எனக்கு. இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். ஏன்னா அவன் நல்லா இருக்கணும், அவன் மனைவியை நல்லா வச்சுக்கணுங்க. எங்களுதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து பேரன் பேத்தி இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இருக்கணும், அவ்வளோதான்.
<laughs>
இனிமேல் மனைவி அவங்களுடைய குழந்தைகள் இவங்க அதை சந்தோஷமா இருக்கட்டுங்களா, அவங்கள பார்த்துட்டு நான் இருக்க போகிறோம்.
ஸோ அழ அழகான ஒரு தம்பதி, அழகான ஒரு குடும்பம். இதே ஸ்மைலோட எப்பவுமே இருங்க. உங்களோட பிரசன்ஸ் நாங்கள் எப்பவுமே பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். Thank you so much.
நன்றி நன்றிக்கா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
Welcome you all to FIBA Asia Cup qualifiers men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.